வணக்கம். இன்றைய செய்திகள். தஞ்சை அருகே நடுவூரில் அரசு கால்நடை பண்ணை மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தை அழித்து சிப்காட் தொழில் மையமாக மாற்றும் முடிவை கைவிட வலியுறுத்தி தமிழக காவிரி விவசாயிகள் சங்க பொதுச் செயலாளர் பாண்டியன் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜிடம் மனு கொடுத்துள்ளார். இதுகுறித்து பாண்டியன் கூறுகையில், தி.மு.க அரசு வேளாண் மற்றும் கால்நடை பல்கலைக்கழகங்களுக்கு சொந்தமான ஆராய்ச்சி நிலையம் மற்றும் பண்ணைகளை அழிக்க நினைப்பது கண்டிக்கத்தக்கது. தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாட்டில் அரசு கால்நடை கல்லூரிக்கு சொந்தமாக நடுவூரில் 1700 ஏக்கர் நிலத்தில் 500 ஏக்கரில் அரசு சிப்காட் அமைக்க முயற்சிக்கிறது. முதலமைச்சர் நடுவூரில் சிப்காட் அமைக்கும் முடிவை கைவிட வேண்டும் என்று பாண்டியன் கூறியுள்ளார். சென்னையை அடுத்த வண்டலூரில் ரேஷன் கடைக்கு புதிய கட்டடம் கட்டும் பணிகள் ஓராண்டாக மந்தமாக நடைபெற்று வருவதால் அப்பகுதி மக்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். கட்டுமான பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்றும் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை கோயம்பேடு பணிமனையில் பார்க்கிங் பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த அரசு ஏசி பஸ்ஸை கடத்தி ஆந்திர மாநிலம் நெல்லூர் வரை ஓட்டிச் சென்ற ஒடிசா மாநில வாலிபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த வாலிபர் வாய் பேச முடியாத, காது கேளாத மாற்றுத்திறனாளி. அதனால் சைகை மொழி ஆசிரியர்கள் உதவியுடன் அந்த ஆசாமியிடம் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அந்த ஆசாமி ஒடிசா மாநிலம் கட்டக் பகுதியைச் சேர்ந்த ஞான சஞ்சன் சாகு என்பது தெரியவந்தது. ஊர் சுற்றி பார்ப்பதற்காக பேருந்தை திருடியதாகவும், இதற்கு முன் மாதவரம் பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த பேருந்தையும் இதேபோல் கடத்தி போலீசாரிடம் சிக்கியவர் என்பதும் தெரியவந்துள்ளது. ஏசி பேருந்து பெட்டியில் இருந்த சாவியை எடுத்து பேருந்தை கடத்தியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். போலீசார் அவரை கைது செய்து மேலும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பொது விநியோக திட்டத்திற்கு தனித்துறை உருவாக்குவது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை எழும்பூரில் ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கத்தினர் காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பங்கேற்றனர். இரிடியம் விற்பதாக கூறி நடக்கும் மோசடி தொடர்பாக மாநிலம் முழுவதும் 40 இடங்களில் சோதனை நடத்திய சிபிசிஐடி போலீசார் 70 பேரை பிடித்து விசாரித்து வருகின்றனர். தமிழகம் முழுவதும் மர்ம கும்பல் அரசியல் கட்சி பிரமுகர்கள் மற்றும் தொழில் அதிபர்களை குறிவைத்து அரிதான பொருளான இரிடியம் வியாபாரத்தில் ஈடுபடுவதாக கூறி மோசடியில் ஈடுபட்டு வருகிறது. இந்த கும்பலுடன் நெருங்கிய தொடர்பில் இருப்போரின் வங்கிக் கணக்கில் சந்தேகத்திற்கு உரிய முறையில் பல கோடி ரூபாய்க்கு பண பரிவர்த்தனை நடந்துள்ளது தெரியவந்துள்ளது. தெற்கு ரயில்வேக்கு உட்பட்ட திருச்சி கோட்டத்தின் கீழ் செயல்படும் திருவாரூர் ரயில் நிலையத்தில் ரயில் டிக்கெட் அச்சிடும் காகித ரோல் மாயமான விவகாரத்தில் 8 ஊழியர்களுக்கு 13.10 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. ரயில்வே ஊழியர்களிடம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகள் தொடர்பாக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், தமிழகத்தில் 20 ஆண்டுகளுக்கு முன்னர் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணி மேற்கொள்ளப்பட்டது. அப்போது வெளியிடப்பட்ட வாக்காளர் பட்டியலுடன் தற்போது புழக்கத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர்களை ஒப்பிட்டு பார்க்கும்படி தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த பணிகளை வரும் 26ஆம் தேதிக்குள் முடிக்க வேண்டும். நாடு முழுவதும் கொண்டுவரப்பட உள்ள வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணிகள் தொடர்பான சந்தேகங்கள் மற்றும் தீர்வுகளுக்காக மாவட்ட தேர்தல் அதிகாரிகள், அலுவலர்கள், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் வாக்குச்சாவடி முகவர்களுடன் ஆலோசனைகள் நடத்தப்பட உள்ளன என்றும், அதைத் தொடர்ந்து மாநில அளவில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடன் தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகள் குறித்து சென்னையில் ஆலோசனை நடைபெறும் என்றும் விளக்கமளித்துள்ளார். நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது நாகை மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தி பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்களை பறித்துச் சென்றுள்ளனர். இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதலில் தமிழழகன், பாலகிருஷ்ணன், இடும்பன், கணேசன் ஆகிய 4 மீனவர்கள் படுகாயமடைந்துள்ளனர். மேலும் 3 மீனவர்கள் லேசான காயமடைந்துள்ளனர். இந்நிலையில் கரை திரும்பிய 12 மீனவர்களில் 7 பேர் ஆம்புலன்ஸ் மூலம் ஒரத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து நடந்து வரும் இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதலால் செருதூர் பகுதி மீனவர்கள் பெரும் அச்சமடைந்துள்ளனர். இனிவரும் காலங்களில் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்க மத்திய மாநில அரசுகள் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாகை மாவட்ட மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வேன்களை மினி பஸ்களாக இயக்கலாம் என்று தமிழக அரசு அனுமதி அளித்துள்ளது. 12 முதல் 16 இருக்கைகள் கொண்ட வேன்களை பொது போக்குவரத்திற்காக பயன்படுத்திக் கொள்ள அரசு அனுமதித்துள்ளது. ஆட்சி அதிகாரத்தில் இருப்போர் துணையோடு கஞ்சா போதைப் பொருட்கள் விற்பனை நடைபெறுகிறது என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். போதைப் பொருட்கள் விற்பனை செய்பவர்கள் மீது சுதந்திரமாக நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். மதுரை மாநகராட்சியில் 200 கோடி ரூபாய்க்கு வரி முறைகேடு நடந்துள்ளது. அதை திமுக அரசே கண்டுபிடித்துள்ளது. வரியில் ஊழல் செய்த அரசு திமுக அரசு. ஆடு, மாடு, குதிரை, பன்றிக்கு கூட வரி போட்டுள்ளனர். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை அதிகரித்துள்ளது. கஞ்சா போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. இதை நாங்கள் சட்டமன்றத்தில் அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்தோம். ஆனால் முதலமைச்சர் கண்டுகொள்ளவில்லை. தமிழக இளைஞர்கள் போதைக்கு அடிமையானதுதான் இந்த ஆட்சியின் சாதனை. போதைக்கு அடிமையாகும் குழந்தைகளின் பெற்றோர் எந்த அளவுக்கு வேதனைப்படுவார்கள்? ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களின் துணையோடு கஞ்சா போதைப் பொருட்கள் விற்பனை நடைபெறுகிறது. இதனால் காவல்துறையினர் போதைப் பொருட்கள் விற்பனை செய்பவர்கள் மீது சுதந்திரமாக நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என்றும் காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டுவிட்டன. அதிமுக ஆட்சி அமைந்ததும் போதைப் பொருட்கள் நடமாட்டம் கட்டுப்படுத்தப்படும் என்றும் கஞ்சா போதையால் சிறுமி முதல் பாட்டி வரை பாதுகாப்பு இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளது. தொலைக்காட்சியில் தினமும் தமிழகத்தின் கொலை நிலவரத்தை பார்க்கும் அவல நிலை உள்ளது என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.